ஒரு இடத்தில் பார்த்தேன், ஒரு பெரிய ஆர்ச் வளைவு வச்சு இது பிள்ளைமார்களின் கோட்டை என்று ஒரு இடத்தில் பார்த்தேன். இன்னொரு இடத்தில் இது தேவர் பெருமக்களுடைய கோட்டை, இன்னொரு இடத்தில் இது ஆதி தமிழ்குடி மக்களுடைய கோட்டை, இன்னொரு இடத்தில் இது முதலியார்களுடைய கோட்டை, இப்படி ஒரு பல்வேறு என்னென்ன இது செட்டியார்களின் கோட்டை என்று பல்வேறு ஆர்ச் கட்டி தன்னுடைய எந்த வீடு எந்த பகுதி இருக்கோ அந்த பகுதியில் கோட்டை கோட்டை என்று நிறைய கோட்டைகள் இருந்த பகுதியை நான் பார்த்தேன். இன்னும் சொல்ல போனால் அருந்ததியினர்களுடைய கோட்டை என்றெல்லாம் வருகின்ற வழிநெடுக நான் அது மாதிரி நிறைய கோட்டைகளை பார்த்தேன். எனக்கு ஒரு கேள்வி எழும்பியது, அருமை தமிழ் சொந்தங்களே, இத்தனை கோட்டைகளை தெருவுக்கு தெரு வைத்திருக்கிற நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் யாருடைய கோட்டை இருக்கிறது? நாம் இங்கு தனித்தனியாக பிளவுபட்டு தமிழன் சாதியாலும் மதத்தாலும் தெருவில் கோட்டை கட்டி இருந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் ஓங்கோலில் இருந்து அகதியாக வந்த குடும்பம் இன்றைக்கு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒட்டுமொத்தமாக சாதியை கடந்து மதத்தை கடந்து மொழியாக ஒன்றிணைந்து தமிழ் இனத்தின் பிள்ளைகளாக நின்றிருந்தால் ஒரு தமிழனின் கோட்டையாக செயின்ட் ஜார்ஜ் கோட்டை மாறி இருந்திருக்கும். அதை நாம செய்யல. ஒருவன் நம்மிடத்திலிருந்து தழைத்து வந்தான்னா இவன் என்ன ஆளுக, இவன் யாரு, இவன் எத்தனை விழுக்காடு இருக்கிறான், இவனுக்கு எவ்வளவு வாக்குரிமை இருக்கு என்ற எல்லா கேள்விகளையும் முன்வைக்கிறோம். யாராவது நாம் எம்ஜிஆரை பார்த்து இந்த கேள்வியை கேட்டோமா? கலைஞரை பார்த்து இந்த கேள்வியை கேட்டோமா? அவர் பிள்ளை ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்டோமா? அடுத்து பட்டத்து இளவரசராக முடிசூட்ட இருக்கிறாரே உதயநிதி ஸ்டாலின், அவரை பார்த்து இந்த கேள்வி கேட்டோமா? அம்மையார் ஜெயலலிதாவை பார்த்து இந்த கேள்வியை கேட்டோமா? இவர்கள் யாராவது ஒருவர் தமிழரா? எல்லா அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், முத முதல்ல சுதந்திர இந்தியாவில் வெள்ளக்காரனால் தொடங்கப்பட்ட கட்சி காங்கிரஸ் கட்சி, அதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி, அப்புறம் பகுஜன் சமாஜ் கட்சி, இதெல்லாம் தேசிய கட்சிகள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேசிய கட்சி தான். தமிழ்நாட்டில் பிறகு திராவிடர் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா உருவாக்கினார். ஐவர் கூட்டணி என்ற பெயரில் 5 பெரும் ஆளுமைகளை கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார். ஏன் உருவாக்கினார் தெரியுங்களா? காங்கிரஸ் இந்தியை கொண்டு வருது, தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பை கொண்டு வர்றாங்க, அதனால தமிழ்நாட்டில் இந்தியை நுழைய விடக்கூடாது என்ற கருத்தியலை முன்வைத்து திமுக உருவாக்கப்பட்டது. அருமை பெரியவர்களே, அதே திமுக தான் இந்திக்காரனை தமிழ்நாட்டில் உள்ளே நுழைத்துக் கொண்டிருக்கிறது. அதிலிருந்து ஏன் அண்ணா திமுக உருவானது? ஐயா எம்ஜிஆர் முத முதல்ல திமுக இருந்தப்ப பாட்டு பாடினார். என்ன பாடினார்? கை சின்னத்தில், அது காங்கிரஸ்ல இருக்கும்போது பாடினார், இது உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே என்று பாட்டு பாடினார்.
அதற்கு பிறகு அவர் திமுக இருந்தார். திமுகவுக்கு ஒரு பாட்டு பாடினார். அவர் கை சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லும்போது கை சின்னத்துல ஓட்டு போட்டோம். திமுக அவர் கட்சி மாறிட்டார். திமுகவுக்கு வந்து ஒரு பாட்டு பாடினார். உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்ட வேளையிலேன் எம்ஜிஆர் சொல்லிட்டாருன்னு திமுகவுக்கு ஓட்டு போடணும். அடுத்த ஒரு கட்சி மாறினார். இதே கணின்னு ஒரு படத்துல சொன்னார், நான் ஒரு இலையில சோறு போட மாட்டேன், ரெண்டு இலையில சோறு போடுவேன். ஒத்த இலையில சோறு போட்டாலே மொத்தமா தின்னு முடிக்க முடியாது நம்மளால. ரெட்டை இலையில சோறு போடுவேன்னார். பிறகு ரெட்டலைக்கும் வாக்கு செலுத்தணும். ஏன்? நடிப்பின் மீதான மோகம், சினிமாவின் மீதான மோகம். யார் வந்து நமக்காக நன்மை பயக்குவா? யார் இந்த மண்ணுக்கு பேசுவா, இந்த மலைக்கு பேசுவா, இந்த கடலுக்கு பேசுவா, இந்த நதிக்கு பேசுவா? எதை பத்தியும் கவலை இல்லை, எதை பத்தியும். அதை பேசுவதற்கென்று, அதை கவனிப்பதற்கென்று, அதை பாதுகாப்பதற்கென்று ஒரு கட்சி இல்லாத ஒரு சூழல். Naam tamilar katchi ஏன் உருவாக்கப்பட்டதுன்னு நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும். அதுக்காக சொல்றேன். இது போன்ற அதிமுக, திமுக, தேமுதிக, மதிமுக இது போன்ற கட்சிகள் போன்று உருவாக்கப்பட்டது அல்ல Naam tamilar katchi. உங்களுக்கு தெரியும், 2009 ஈழத்தில் நடந்த போர் இறுதி கட்டம். 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள், நமது தொப்புள் கொடி உறவுகள், ரத்த சொந்தங்கள், தமிழ் மக்கள் கொல்லப்பட்டாங்க. ரத்த சகதி. அந்த நந்தி கடல் இருக்கு பாருங்க, இலங்கையில ஓடக்கூடிய அந்த நந்தி கடல் ரத்த கடலாக ஓடுச்சு. கூடி அழுக கூட யாரும் இல்லை. கண் முன்னே பெத்த தாய், தகப்பன், தான் வயத்துல சுமந்திருந்த குழந்தை எல்லாவற்றையும் பறி கொடுத்து விட்டு நின்றா. தாயின் கருப்பையில இருந்த குழந்தைய கையை விட்டு பிடுங்கி எடுத்து அதை நசுக்கி கொன்றான் சிங்களவன். தமிழனை அடிச்சா ஏன்னு கேட்பதற்கு நாதி இல்லாத கூட்டமாக மாறி போனோம். தமிழினத்தின் தலைவன் நான் தான் என்று பீத்தி கொண்ட கலைஞர் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்.